ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நேற்று பார்த்தீங்கன்னா திமுகவினர் வந்து தவெகவை தாக்கியிருக்காங்க. ஏன்னா இப்போ எலெக்ஷன் வேறு கிட்ட வருது. ஸோ அவங்கள வந்து எதுவுமே பண்ணக்கூடாது, இதுக்கப்புறம் அவங்கள வந்து எந்த ஒரு சர்வேவும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா திமுக வந்து ரொம்ப அராஜகமாக இப்போ பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து ஒரு நிறைய வீடுங்களை போயிட்டு தவெகவினர் சர்வே எடுத்திருக்காங்க. ஸோ என்னென்ன எப்படி எப்படி பண்ணுறாங்க, எப்படி எப்படி பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா நேற்று எல்லாமே எடுக்கும் போது திமுகவை சேர்ந்த அதாவது சேகர் பாபுவோட தூண்டுதல் பேரில் வந்து தவெகனவர் தாக்கியிருக்காங்க. எதனால நீங்கள் எதுக்கு வந்து சம் ஒரு பர்மிஷன் இல்லாமல் வந்து ஏன் எடுக்கிறீங்க, எங்கெல்லாம் வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு தகாத முறையில் அடித்து ஒரு கர்ப்பிணி பெண்ணு கூட பார்க்காம அடிச்சிருக்காங்க. ஸோ இது எந்த வகையில் நியாயம்னு தெரியல. ஒரு சர்வே எடுக்கிறதுக்கு கூட உரிமை இல்லைன்னும் போது இது என்ன மாதிரி அரசியல்ன்றது தான் புரியல. ஏன்னா பயன்றது பக்காவாக தெரியுது. ஸோ நம்ம தோற்றுருவோம், இவங்களை எதுவுமே எடுக்க விடக்கூடாதுன்னு தான் திமுகவோட திட்டமே. ஸோ அதில் வந்து நேற்று அந்த வந்து அரங்கேற்றிருக்காங்க. ஒரு கர்ப்பிணி பெண்ணு பார்க்காம அடித்து நாலு மாதம் அவங்க வந்து கர்ப்பிணியாக இருக்காங்க. ஸோ அவங்கள அடித்து ஹாஸ்பிட்டலில் போட்டு ரெண்டு பேருக்குள்ள ஒருத்தர் வந்து ஃபிக்ஸ் வந்து ஹாஸ்பிட்டலில் சீரியஸாக இருந்து நேற்று ஃபுல்லாகவே அது ஒரு இன்ஃபர்மேஷனாகவே இருந்துச்சு. ஸோ எங்களுக்கு என்னென்னா நம்ம ஆட்சி வந்து மக்கள்கிட்ட போய்ட்டு இவங்க செல்வாக்கு வந்து கேட்கவே கூடாது, இவங்க வந்து தவெகணும் மக்கள்கிட்ட நெருங்கவே கூடாது, சர்வேவே எடுக்கக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு இதுவாகவே இருக்காங்க. ஏன்னா நிறைய நம்ம பார்க்குற வீடியோஸ்லாம் செவுத்துல வந்து வரையக்கூடாது, செவுத்துல பேர் எழுதக்கூடாது, நீங்கள் வீடு வீடாக போகக்கூடாது, விசில பேன் பண்ணுறதுலேருந்து எல்லாமே வந்து ஒன்று ஒன்றா பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இதெல்லாம் பண்ணுறீங்களோ அது அவ்வளோக்கு அவ்வளோக்கு வந்து பூமாக தான் ஆக போகுது. அதனால் வந்து விஜயாவும் நேற்று கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. நீங்கள் எவ்வளோ அராஜகம் பண்ணாலும் மக்கள் உங்களுக்கு சரியான பாடத்தை இருபத்தி ஆறில் வந்து புகட்டுவாங்கன்னு சொல்லியிருக்காரு. அது கன்ஃபார்மாக நடக்க தான் போகுது. சூரியன் மறைவது உறுதி, சவுண்டு விசில் சவுண்டு கேட்கறது நிச்சயம், அது மட்டும் உறுதி. ஏன்னா வந்து ஒரு சர்வே எடுத்து கூட நம்ம பர்மிஷன் வாங்கி தான் எடுக்கணுமான்றது வந்து ஒரு புதுசாக இருக்குது. நம்ம வந்து தெருவில் ஜென்ரலாக எடுக்கும்போது வந்து எடுக்கிறது வேறு விஷயம், அது எதுக்கு உங்களுக்கு பயம்? நீங்கள் தான் இருபத்தி நாலு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி ஜெயிக்க போகிறீங்க. ஸோ அப்புறம் எதுக்கு பயம்? எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போட்டோம், உங்களுக்கு தான் பயம் இல்லைல்ல, அப்புறம் எதுக்கு? ஸோ இப்படிலாம் பண்ணி மக்களிடையே வந்து நெருக்கத்தை வந்து பிரிக்கலான்னு பார்க்குறாங்க. அது எதுவுமே நடக்காது. அப்புறம் நேற்று பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுன் அவர்கள், ctr nirmal kumar அவர்கள்லாம் போய் ஹாஸ்பிட்டலில் பார்த்து அவங்களுக்கு எல்லா உதவியும் பண்ணி துணையாக நிற்கிறான்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி ஆதவ் அர்ஜுனும் சொன்னதும் ஒரே விஷயந்தான், நாங்கள் நீங்கள் என்ன பண்ணாலும் நாங்கள் வீடு வீடாக போவோம், அது உங்களால் தடுக்கவே முடியாது, அப்படி தைரியம் தான் கால் சட்டு மேலே கை வச்சு பாருங்களாம் சொல்லியிருந்தார். அதுதான் இப்போ நம்ம வந்து ஒரு இப்போ சர்வே எடுக்க போகிறோம்னா நீங்கள் கேட்கறது வந்து ரைட்ஸே கிடையாது, அது பொதுமக்கள்கிட்ட தான் நம்ம கேட்குறோம். அது நீங்கள் வந்து எப்படி எடுக்கக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லலான்றது வந்து ஒரு பாயிண்ட்டு. அதெல்லாம் வந்து டிஎம்கே எப்படி பந்துன்னு இப்போ தெரியல, பயத்தினால எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்காங்க இப்போது. ஸோ கூடிய விரைவில் எலெக்ஷன் ஒன்று ரெண்டு மாதம் தான் இருக்குது, கண்டிப்பாக இதோட எஃபெக்ட் இருக்கும். ஸோ இன்றைக்கி சேகர் பாபு சொல்லும் போது என்ன சொல்கிறாருன்னா பேட்டியில், நாங்களும் எதுவும் பண்ணல, அது தீம் இது தாவேக்காவுக்கும் மக்களுக்கான பிரச்சனை, அது இவங்க தான் போய் சண்டை போட்டிருப்பாங்க. பனையூரில் எப்படி சண்டை போடுறாங்களோ அது மாதிரி வந்து வெளியே சண்டை போடுறாங்க. அவங்க என்ன லூஸா வெளியே சண்டை போடுறதுக்கு? ஸோ உங்கள் நீங்கள் தான்றது பக்காவே தெரியுது. ஸோ உங்கள் பயன்றதும் உங்கள் கண்ணிலையும் தெரியுது. அப்புறம் எதுக்கு இப்படி சமாளிக்க? நீங்கள் என்ன பண்ணாலும் அதுக்கான எதிரொலி கண்டிப்பாக கிடைக்கும். இருபத்தி ஆறு அன்னைக்கு இந்த எலெக்ஷன் வந்து வேறு மாதிரி இருக்க போகுதுன்றது வந்து உறுதி தான். இந்த டிஎம்கே ஆட்சின்றது இனி இருக்கவே போகிறதில்லைன்றதும் உறுதி தான். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அழிச்சாட்டம் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு டிவிகேக்கு வந்து ஒரு மக்கள் சக்தி என்றைக்குமே அதிகமாக தான் இருக்க போகுது. இப்போ புதுசாக வேறு இன்னொரு ரூல் வேறு போட்டிருக்காங்க, சேப்பாக்கத்தில் வந்து விசில் வந்து பேன் பண்ணியிருக்கோம், கிரிக்கெட்டில் வந்து அது யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க சைடில் பார்த்தீங்கன்னா நாங்கள் அது மாதிரிலாம் எந்த மாதிரி ரூலும் நாங்கள் சொல்லலை அப்படின்னா. ஸோ அப்போயே தெரியுது பக்காவாக இது வந்து டிஎம்கே தான். ஏன்னா சேப்பாக்கு கிரவுண்டே வந்து அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் அதை வந்து பேன் பண்ணுறீங்க. ஏன் எங்களுக்கு கை இல்லையா, அடிக்க முடியாதா? விசில் மட்டும்தான் இருக்கா? ஸோ விசிலுன்னா உங்களுக்கு பயம். இதுதான் இப்போ நடக்குது. அதே மாதிரி தூய்மை பணி அந்த வரவங்கக்கிட்டே வந்து விசில் இருக்கக்கூடாது, அதுக்காக வந்து ஒரு ரேடியோ செட் ஒன்று கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் விசில் ஊதவே கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற எம்எல்ஏ சொல்லியிருக்காரு. ஸோ இது மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் நடக்கும். இன்னும் எலெக்ஷன் கிட்ட நெருங்க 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 இருக்குது, இன்னும் பயம் அதிகமாகும். நான் அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அது எல்லாத்துக்கும் இருபத்தாறில் கன்ஃபார்மாக பதில் கிடைக்கும். அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு நம்ம தோற்றுருவோம் அப்படின்னு. முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து மக்கள்கிட்ட அவங்கள சேர்க்கவே கூடாதுன்ற மாதிரி பண்ணுறாங்க. அது ஒரு பொழுது நடக்க போகிறதில்ல. இந்த பதிமூணாம் தேதி சேலத்தில் ஒரு மீட்டிங் இருக்குது, மக்கள் சந்திப்பு. பட் ஆனால் மக்கள் கிடையாது, அவங்க கட்சியினர் மட்டும்தான் அஞ்சாயிரம் பேர் தான் வரணும்னு சொல்லி பர்மிஷன்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ அவர் பேசுவார், கண்டிப்பாக அதோட எதிர்வொலி இன்னும் பயங்கரமாக இருக்க போகுது. இதுக்கப்புறம் விஜயண்ணா ஸ்பீச்சில் வேறு மாதிரி இருக்கும். இவங்களுக்கான நியாயம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா காவல்துறைக்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் எஃப்ஐஆர் போடல, சிஎஸ்ஆரும் கொடுக்கலன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இது எதனாலன்னு நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். இதுக்கான பாடம் வந்து இருபத்தாறில் நம்ம கொடுக்கறது மட்டும்தான் இருக்கும். ஸோ இந்த வாட்டியும் விட்டுட்டோம்னா ரொம்ப கஷ்டம். ஸோ உஷாராக இருந்து உஷாராக பண்ணுங்கள். ஸோ எதுவாக இருந்தாலும் சேஃபாக பண்ணுங்கள். ஏன்னா இப்போ வர நாட்கள்லாம் இன்னும் ரொம்ப முக்கியமான நாள். ஸோ தெளிவாக இருந்து பண்ணுங்கள். என்றைக்குமே நம்ம ஒன்றா இருந்து இந்த தீய சக்தியை விரட்டுறது மட்டும்தான் இருக்கணும். கான்ஃபிடெண்ட்டாக இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.